புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டிலே எண்ணமும் செயலும் ஏற்றம் பெற வாழ்த்துகிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம் சந்திக்கிறோம். இன்றைய பாடப்பகுதியாக பக்க எண் இருநூற்றி முப்பத்தி ரெண்டிலே உள்ள கண்ணோட்டம் என்ற திருக்குறள் அதிகாரத்தினுடைய குறள்களை பார்க்கப் போகிறோம். கண்ணோட்டம் என்பது அருள் உடைமை. கண்ணால் பார்த்து இரக்கப்படுதல் கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் கழி பெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. கண்ணோட்டம் என்கின்ற கழிபெரும் காரிகை, காரிகை என்பது பெண்ணை குறிக்கிறது. அந்த இரக்கம் சிந்தனை அறக்கடவுள் உள்ளதால் உண்டு இந்த உலகு. இந்த உலகம் ஏன் நிறைபெற்று இருக்கிறது என்றால் கண்ணோட்டம் என்ற அறக்கடவுள் இருப்பதால். அடுத்த குறள், கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் இலார் உண்மை நிலைக்கு பொறை. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃது இலார் உண்மை நிலைக்கு பொறை. இந்த உலகம் நடப்பது கண்ணோட்டத்தால். அந்த கண்ணோட்டம் இல்லாதவர்கள் நிலத்திற்கு பாரமாக இருக்கின்றார்கள். நிலத்திற்கு பாரமாக இருக்கின்றார்கள். கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃது இலார் உண்மை நிலைக்கு பொறை. பண் என்னாம் பாடற்கு இயைபு இன்றேல். கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண் என்னாம் பாடற்கு இயைபு இன்றேல். பாடல் என்பது, இசை என்பது, அதிலே பண் இருக்க, இயைபு இருக்க வேண்டும். அவ்வாறு இயைபு இருந்தால்தான் பாடல் இசையோடு கூடி கருத்தோடு கூடி அழகியதாய் அமையும். அதே போல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். கண் முகத்திலே கண் இருக்கின்றது, ஆனால் கண்ணோட்டம் இல்லாத கண் அது கண்ணே இல்லை. அடுத்த குறளிலே இதை நன்கு விளக்குகிறார். உளபோல முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். கண் என்பது முகத்திலே உள்ளது.
ஆனால் அது இருந்தும் கண்ணோட்டம் இல்லாத கண் கண் அல்ல. முகத்திலே இருந்தாலும் அது அளவினால் அது கண் அல்ல. அளவு என்பது கண்ணுக்கு உடைய குணம், இரக்கம் உடையவ இரக்கமுடையதா அற அறமுடையதாக இருக்க வேண்டும். அறம் இல்லாமல் இரக்கம் இல்லாமல் இருக்கின்ற கண் அது கண்ணே அல்ல. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். கண்ணுக்கு அணிகலனாக அழகாக விளங்குவது கண்ணோட்டம். அஃது இன்றேல் அந்த கண்ணோட்டம் அருளுடைமை இல்லை என்றால் புண் என்று உணரப்படும். அந்த இருக்கின்ற கண் புண்ணாக கருதப்படும். மண்ணோடு இயைந்த மரத்து அனையர், மண்ணோடு இயைந்த மரத்து அனையர், கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மண்ணிலே நின்று கொண்டிருக்கின்ற மரம் அதை போன்றவர்கள் கண்ணை வைத்து கொண்டு இரக்கம் காட்டாமல் இருப்பவர்கள். கண் இருக்கின்றது, கொடுமையை பார்த்து இரங்காமல் இருப்பவர்கள், பசியிலே இருப்பவரை கண்டு இரங்காமல் உதவி செய்யாமல் இருப்பவர், அவர்கள் கண்ணோடு இருந்தாலும் மரத்தை போன்றவர்கள். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லாதவர்கள், இரக்க குணம் இல்லாதவர்கள், கண் இல்லாதவர்கள். அப்படி கண் உடையவர்கள் என்றால் கண்ணோட்டம் இன்மையும் இல், கண்ணோட்டம் இன்மையும் இல், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், கண்ணோட்டம் உடையவர்களாக இருப்பார்கள். கண்ணோட்டம் இல்லாதவர்கள் கண் இல்லாதவர்கள், கண் உடையவர்கள் என்பவர்கள் கண்ணோட்டம் உடையவராக அருளுடையவர்கள் உடையவர்களாக இருப்பார்கள். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு, தான் மேற்கொண்ட பணியிலே சிதைவு அடையாமல் அருளுடைமையை கடைபிடித்து நீதி வழங்கக்கூடிய அந்த அரசனுக்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. கருமம் சிதையாமல், தன்னுடைய கருமம் அவனுடைய செயல் அது சிதையாமல் அருளுடைமை கடைப்பிடிக்கிற அந்த வலிய மனிதனுக்கு உரிமை உடைத்தது இந்த உலகம்.
ஒறுத்து ஆற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்து ஆற்றும் பண்பே தலை. தண்டனை தர வேண்டிய கடமையிலே இருக்கின்ற ஒருவனாக இருந்தாலும் குற்றச் செயல்கள் புரிந்தவர்களை தண்டிக்க வேண்டும். ஆனாலும் கண்ணோடி அவர்களுக்கு இரக்கம் காட்டி பொறுத்து ஆற்றும் பண்பே தலை. அவர்களை பொறுத்து அவர்களை திருத்தி மாற்றும் பண்பே தலை. பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். தன் எதிரிலே நஞ்சை கலந்தாலும் அதை உண்டு அமைவர். கொடுத்து விட்டார்களே என்று விஷம் என்று தெரிந்தும் அதை உண்டு அமைவர். நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இதுதான் சிறந்த பண்பு, நாகரிகம் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். மீண்டும் இந்த பத்து குறட்பாக்களையும் படிக்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. உண்மை நிலக்குப் பொறை. நிலக்கு நிலத்திற்கு. பண்ணென்னாம் பாடற்கு இயைபின்றேல். பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல முகத்து எவன் செய்யும். உளபோல முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்து அனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர். கண் உடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. ஒறுத்து ஆற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒறுத்து ஆற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்து ஆற்றும் பண்பே தலை. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர். பெயக்கண்டும் அந்த இம் என்ற எழுத்து இங்கே விடுபட்டிருக்கிறது. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர். நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். குறட்பாக்களை படிக்கவும், அதனுடைய பொருட்களை மீண்டும் கேட்டு தெரிந்து கொள்ளவும், உங்களுடைய வழிகாட்டி நூல் கைடு அதிலே பார்த்து கொள்ளவும். அடுத்த வகுப்பிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.